அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், விக்மாசமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். பிணைய கைதிகள் விடுவிச்சிட்ருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் 7 பேர் விட்டாங்க, அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக விடுவிச்சிட்ருக்காங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன? அடுத்து இங்கே பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் நேற்று ஏதோ கொஞ்சம் அப்படி இப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தா கூட இந்த யுத்தம் முடிவதற்கான வாய்ப்புகள் இல்லை. மறுபடியும் எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் தாக்குதல் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. அதனால் ட்ரம்ப் அவர்கள் உள்ளே ஓடி வரார். கண்ணுங்களா, அங்கே என்னப்பா சத்தம், நான் தான் வந்து உங்களுக்கு அமைதி ஏற்படுத்துவேன், let's make a deal கொண்டு வந்துட வேண்டியதுதான், இனி அந்த போரையும் நிறுத்த வேண்டியது என்னுடைய கடமை, இனி உயிர்களை காப்பாற்ற வேண்டியதான்னு தலைவர் உள்ள நுழையிறாரு. தெய்வமே இங்கேயும் வந்துட்டீங்களா அப்படின்னு அடுத்து ஒரு கொஷின் மார்க்கை போட்டுட்டு இந்த வீடியோ பதிவுக்குள்ளே நம்ம போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்தை பேச போகிறதுக்கு முன்பு மிக முக்கியமான விவாதம் ஒன்று. போர் நிறுத்தம் வரும்போது, குறிப்பாக Hamas இஸ்ரேல் போர் நிறுத்தம் வரும்போது நான் ஒரு வீடியோ பதிவு ஒன்று வெளியிட்டிருந்தேன். அது இவரோட வீடியோ பதிவு. இவர் வந்து அங்கே எல்லாரும் அன்போடு ஃபேஃபோ என்று அழைக்கப்படுவார், சலீல் ஹல் ஜஃப்ராவி. இந்த ஜஃப்ராவி வந்து காசாவுக்குள்ளார one of the familiar person. அங்கே நிறைய டிக்டாக்ல மீதி எல்லா வீடியோ வந்து எல்லா இடத்துலையும் இருப்பார் இவர். ஃபஸ்ட்டு இஸ்ரேல் வந்து தாக்கல் நடத்தும் போது அந்த ராக்கெட் மேலே போகும்போதும் பார்த்தோன்னா இவர் டிக்டாக் வீடியோவில் நண்பர்களே மேலே ராக்கெட் பறக்குதுன்னு அனுப்புவார். அப்புறம் அந்த தாக்கல் நடத்தப்பட்டு குழந்தைகள் எல்லாத்தையும் வந்து ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போனால் அங்கேயும் அந்த இடத்துல இருந்து வீடியோ இருந்து போடுவார். அப்போ மருத்துவமனையில் இருந்து அங்கே மருத்துவர்கள் அந்த மாதிரி தாக்கல் நடத்தும் போது அந்த இடத்துல இருந்தும் வீடியோ போடுவார். அந்த மாதிரி ஒரு இல்லாத ஏரியாவே இருக்காது காசாவுக்குள்ளார. தாக்கல் நடத்துகிற வீடியோ, வீடுகள் இருந்த வீடியோ, உடனே அவங்க குழந்தைங்க சாப்பிடாமல் இருந்தாங்கன்னா அவங்கள அந்த இடத்துலையும் இருப்பார். ஸோ நான் எந்த அர்த்தத்தில் மீன் பண்ணி சொன்னேன் அப்படின்னா, இந்த போர் நிறுத்தத்தெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இடையில ஒரு 10 நாள் அவரோட வீடியோ பதிவை நான் பார்க்கல. அதுக்கப்புறம் இவர் வந்தவுடனே இது மாதிரி அந்த மக்களுக்கு சந்தோஷமான செய்தியெல்லாம் ஒன்று கொடுத்தாரு. அம்மா போர் நிறுத்தம் வந்துருச்சுன்னொடனே நான் ஏதோ அப்படி இன்னும் இவர் இருக்கிறாரா அப்படின்னு ஒரு கொஷின் மார்க்கை நான் கேட்டிருந்தேன். ஆக்சுவலாக நேற்று இரவு பதிவில் கூட ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார், நீங்கள் கேட்டீர்களே இன்று இவர் உயிரோடு இருக்கிறாரா என்று, ஆனால் அவர் கொல்லப்பட்டு விட்டார், பாலஸ்தீன ஊடகவியலாளர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக இவர் ஊடகவியலாளர் ப்ளஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா ஒரு பலதாரப்பட்ட ஒரு அவதாரம் எடுக்கக்கூடிய ஒரு நபர், எல்லா வகையிலும் பயங்கரமாக தெரியக்கூடிய நபர். இந்த நபர் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 13 10 மில்லியனுக்கு மேலே டொனேஷனாக வந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவுப் பொருள் கொடுக்கறது இது எல்லாமே. ஒரு ஊடகவியலாளர் அப்படின்ற ஒரு பக்கம் தள்ளி இந்த பர்டிகுலர் நபர் வந்து ஜஃப்ராவி வந்து எப்படி அங்கே எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்னா, நிறைய உதவிகளை போய் ரீச் பண்ணார். எல்லாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போயிட்டு உணவுகள் கொடுக்கறது, மீதி எல்லாம் கொடுக்கறது எல்லாமே ரீச் பண்ணார். பட் எனக்கே நேற்று நைட்டு இந்த நியூஸை பார்த்தேன் நான். நேற்று நைட்டு என்ன நான் நியூஸ் கேள்விப்பட்டேன் அப்படின்னா, அங்கே ஆஃப்னன்ட் குரூப் இருக்குது. அது பேர் வந்து என்னது டாக்மாஸ்ன்னு சொல்லிட்டு, டாக்மாஸ் ஃபேமிலி இல்லை டாக்மாஸ் குரூப்மா ஒன்று இருக்குது. அந்த குரூப்புக்கும் அவங்க ஹமாஸினுடைய ஃப்ராக்ஷன்ஸ், ஹமாஸினுடைய ஆதரவாளர்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்கு கன் ஃபைட்டு. இந்த கன் ஃபைட்டில் இவங்களாம் இடையில மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் 2 பேரை குறி வைத்திருக்காங்கன்றாங்க. ஹமாஸுக்கு நெருக்கமான தலைவரோட பையன் ஒருத்தன், இவர் கூட ஒரு பதிவு நான் பேசும்போது கூட வரும் பாருங்க, இவருக்கு குறி வைத்து நடத்தப்பட்ட தாக்குதல். ஸோ இந்த 2 குரூப்புக்கு நடத்தப்பட்ட துப்பாக்கி சண்டையில் 23 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஸோ நம்ம என்ன பேசிக்காக புரிஞ்சிக்கலாம் அங்கே காசாவுக்குள்ளார் அப்படின்னா, அப்போ எதிர்ப்பு குரூப், ஹமாஸுக்கு எதிரான குரூப் வந்து அங்கே கன்னோட சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னா, அது ஹமாஸுக்கு எதிரான குரூப்லாம் இல்லை, இஸ்ரேல் வந்து தனது கைப்பாவியாக ஒரு டீம் வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. ஏற்கனவே ஹமாஸுக்கு எதிராக ஒரு டீமை களமிறக்கிட்டு இருந்தாங்க, அவங்க பாலஸ்தீனுடைய ஃப்ராக்ஷன்ஸ் குரூப் வந்து அவங்க இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. சரி, அது அவங்களுடைய அரசியல் உள் விவகாரம், அது பெருசாக நம்ம அப்புறமே நம்ம டீட்டெயிலாக கூட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி, நான் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று இரவு எப்படி அங்கே போனாருன்னு தெரியல, பார்த்தா திடீர்னு அவர் இறந்து போனதாக செய்தி வந்து நைட்டு ஒரு 12 மணி 1 மணிக்கு வந்தது. நம்ம இந்திய நேரப்படி 12ஆம் தேதி இரவு, அதாவது 13ஆம் தேதி அதிகாலையே கிட்டத்தட்ட ரீச் ஆயிடுச்சு மெசேஜ். அதே மாதிரி இறந்துட்டாரு, ஆனால் சந்தேகமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்தது. என்ன ஐயோ, நம்ம வேறு வாய் தவறி வேறு இவர் இன்னும் இருக்கிறாரான்னு ஒரு வார்த்தை எனக்கே ரொம்ப ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ணிட்டேன் நான். என்னப்பா நம்மளுடைய செய்தி வந்து இன்டர்நேஷ்னல் நியூஸோட கனெக்ட் ஆகுதோ அப்படின்ற மாதிரிலாம் அப்போ ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தா உறுதி செஞ்சுட்டாங்க. காலையில் ஒரு 4 மணிக்கெல்லாம் எல்லாம் அவர் இறந்துட்டாருன்னா ஒரு டெட் பாடியை கூட காட்டியிருந்தாங்க. நிறைய மக்கள் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து நிறைய ஃபீல் பண்ணாங்க. அது ஒரு கூடுதல் தகவலாக இந்த இடத்துல சொல்கிறேன் நான். ஏன் இந்த பதிவை நான் திரும்பி உங்ககிட்ட நான் பதிவு பண்ண விரும்புகிறேன்னா, பரவாயில்ல, நிறைய பேர் நான் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ரொம்ப நுணுக்கமாக அதை நோட் பண்ணி கரெக்டாக நிகழ்வுகள் நடக்கும்போது உடனே எனக்கு வந்து மெசேஜ் பண்ணிடுறீங்க, ஐ மீன் கீழே கமெண்ட்டில் போய் பதிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னும் போது இன்னும் நான் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு செயலாக இருக்கிறது ஒன்று. இன்னொரு மற்றொரு விவகாரம் என்னென்னா, அதை நான் ஆப்கானிஸ்தான் விவகாரத்தை முடிச்சுட்டு நான் பேசிக்கிறேன். ஏன்னா இது இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்கிறது, உங்ககிட்ட தானே பேசுகிறேன், அதனால் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஆப்கானிஸ்தான் விவகாரத்தையும் பாகிஸ்தான் விவகாரத்தையும் பேசலாம். நேற்று பெரும்பாலான பத்திரிகைகள், பிபிசி ஊடகங்கள், மீதி மேக்சிமம் ஊடகங்கள் என்ன போட்டிருந்தாங்கன்னா, பாகிஸ்தானில் 58 பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஆனால் நானும் வீடியோ பதிவுலாம் பார்க்க முடிஞ்சது. நேற்று இறந்த உடல்கள்லாம் வந்து நிறைய தூக்கிட்டு வந்தாங்க. இன்றும் அதுக்கான தகனங்கள்லாம் நிறைய நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதெல்லாமே நம்ம ஆதாரப்பூர்வமாக நம்ம என்ன கெஸ் பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பாக இறந்துருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆப்கானிஸ்தான் தரப்புலேருந்து இன்னும் வீடியோ பதிவு சரியாக கிடைக்கல. மேபி இவங்க கிளைம் பண்ண மாதிரி அவங்களும் 20 பேர் பக்கம் இருந்து போனாங்களான்னு தெரியல. ஆனால் பாகிஸ்தான் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அடிச்ச அடியில் 200க்கும் மேற்பட்ட ஆப்கானிஸ்தானுடைய இராணுவத்தினர் இறந்து போனதாக வந்து ஒரு அதாவது நம்ம தாக்குதலுக்கு வந்து பொறுப்பேற்றிருக்கிறாங்க. ஆக்சுவலாக நடந்த தாக்குதல் என்பது இன்றைக்கி நம்ம கிளியராக டீட்டெயிலாக ஒரு சில வரைபடங்கள்லாம் கிடைத்து விட்டது. ஆனால் இதுக்கப்புறம் தொடருமான்றதையும் ஒரு சில டீட்டெயில் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அது பேசுவதற்கு முன்பு ட்ரம்ப் அவர்கள் வந்து இன்றைக்கி சொல்லிட்டார், அவ்வளோதான், நான் வந்து பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானோட பிரச்சனையை நான் தீர்க்க போகிறேன், let's make a deal கொண்டு வர போகிறேன், அங்கேயும் போய் கை வச்சிட வேண்டியதுதான் அப்படின்றாரு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, சப்போஸ் அவங்க நேற்றே அனௌன்ஸ் பண்ணி தீர்வு கொண்டு வந்திருந்தா கூட, இப்போ தலைவர் வந்து சும்மா ஒரு ஃபோன் பேசி ஓகே பண்ணாருன்னா கூட நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்ல வர போகிறாரு நாட்டாமா அவர்கள். இது சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2 என்னவென்றால், ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் தனது முக்கிய விமான நிலையங்களை கொடுக்க மறுத்துட்டாங்க. அதனால் இனி அமெரிக்கா உள்ள நுழைஞ்சது அப்படின்னா பாகிஸ்தானை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அதை அபகரிப்பதற்கான அடுத்தடுத்த திட்டங்களை ஈடுபடும். நீங்கள் அமைதி ஏற்படுவதற்கு வருகிறீர்களா இல்லை உள்குத்து செய்வதற்கு வருகிறீர்களா என்று காலங்கள் பதில் சொல்லும் என்று கூறிவிட்டு இந்த வரைபடத்தை உங்களுக்காகவே நான் சமர்ப்பிக்கிறேன். இந்த வரைபடத்தில் என்னன்னா, அந்த கிளாஷஸ் அக்டோபர் 11, 12ஆம் தேதி நடந்த தாக்குதல், எல்லை பகுதியில் ஆப்கானிஸ்தானிலிருந்து தான் அதிகமான தாக்குதல் பாகிஸ்தானுடைய எல்லை பகுதிக்குள்ளே நடந்திருக்கு. அவங்க சுதாரிக்கல. அதாவது பாகிஸ்தான் இராணுவம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அந்த காபூல் பக்கத்தில் தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த கடைசியிலிருந்து அந்த கடைசி வரைக்கும் பிளான் பண்ணி அடிச்சிட்டாங்க. அதாவது ஆப்கானிஸ்தான் இந்த பிளான் பண்ணி நடத்தின தாக்குதலை தான் அவங்க நிச்சயம் இழந்திருப்பாங்கன்றாங்க. ஒரே ஒரு இடத்துல அந்த பச்சை கலரில் ஒரு ஸ்பேனர் மாதிரி இருக்குது பாருங்க, மேலே பேரிகோட்ன்ற பகுதியில் விமானத்தின் மூலயமா ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கை நடத்தியிருக்காங்க. அப்புறம் மின்னல் வெட்டின மாதிரின்னு சொல்லிட்டு ஒன்றுன்னு போட்டிருக்கு பாருங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஆப்கானிஸ்தான் பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வடிவேலு காமெடி கதையாக நான் ஏற்கனவே இரவு பதிவில் ரவிக்குமார் சோமு சேனலில் சொல்லியிருந்தேன். நான் ஓடி வந்து வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ பெரும்பாலும் இந்த வரைபடங்கள் மூலியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இவங்க ஆப்கானிஸ்தானுக்குள்ளெல்லாம் பெருசாக அவங்க பண்ணல. ஒரு காந்தாரான்னு சொல்லிட்டு ஒரு சில இன்னொரு பகுதியிலும் ஒரு 2 பகுதியில் ஏர் ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க. பட் இழப்புகள் பாகிஸ்தானுக்கு அதிகமாக இருக்கிறது. பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் தீவிரவாத செயலை நீங்கள் கைவிடாமல் தெஹ்ரீக்கே தாலிபான்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களை முடிச்சிடும், பொழக்க போகிறோம் அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் வந்து விறக பொழந்துட்டு இருக்காங்க. ஆப்கானிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, ISIS தீவிரவாதத்தை வளர்த்திட்டு நீங்கள் இன்னும் ஏதாவது பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களை நான் முடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு இது எல்லாம் கூட இதுதான். ஆனால் அந்த கவாஜா ஆசிப் யாருப்பா அந்த அட்மின்? எனக்கு நான் அந்த பிக்சரை கூட நான் போட விரும்பலை, நான் அப்படியே ஹோல்டு பண்ணிட்டேன். நான் என்ன சம்பவம்னு சொல்கிறேன். நான் எப்படி ஒரு தலைமை பொறுப்பில் ஒரு நாட்டோட உயரிய அதிபர் பொறுப்பில், அதிபர்னா ஐ மீன் இராணுவ அமைச்சராக இருந்துக்கிட்டு இந்த மாதிரியான இமேஜ்லாம் போட்டு மோடி அவர்கள் வந்து ஃபோன் பேசுகிற மாதிரி, யாருக்கிட்ட, ஆப்கான்கிட்ட ஃபோன் பேசுகிற மாதிரி வந்து உங்களையும் அடிச்சிட்டாங்களா, நாங்களும் நிறைய அடி வாங்கிட்டோம், நீங்களும் அடி வாங்கிட்டீங்களா அப்படின்ற மாதிரி வந்து இமேஜில் போட்டிருந்தாரு. ஓ, யார் யார் நீங்களாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். ஒரு அதாவது எங்கள் லோக்கல் ஆளுங்க வந்து இந்த மாதிரி போடுறீங்க ரைட்டு, யார் யார் அடித்தாங்க, யார் யாருக்கிட்ட அடி வாங்கினாங்கன்றது தெரியும். இவர் ஓடி வந்து மோடி அவர்கள் ஃபோன் பேசின மாதிரி, அதாவது இங்கே அப்படியே அடி வாங்கி டயர்டாகி நம்ம உசுப்பேத்தி ஆப்கானிஸ்தானை விட்ட மாதிரி ஆப்கானிஸ்தான் வந்து அடி வாங்கினோடனே உங்களையும் அடிச்சிட்டாங்களா எங்களை அடிச்ச மாதிரி அப்படின்னு கேட்ட மாதிரி நீங்கள் போட்டீங்க பாரு. நீங்கள்லாம் அந்த அட்மினை நினைச்சாதான் எனக்கு சிரிப்பாகுது, பரிதாபமாகுது. இன்னும் என்ன நீங்கள் கட்டமைக்க விரும்புறீங்க, என்ன இந்த உலகத்துக்கு சொல்ல வரீங்க அப்படின்னா, முழுக்க நாங்கள் இந்தியாவை அடித்ததில் இவங்க முடிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் அங்கே வராங்கன்றாங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் பாகிஸ்தான், இப்போ நான் சொல்லப்படுகிற 4 தகவல்கள் உங்களுக்காக தான். ஏதோ நீங்கள் ட்விட்டரில் உட்காந்துக்கிட்டு 4 கமெண்ட் போடுறதுனால ஒரு நாட்டை காப்பாற்றிடலாம், இப்படி ஒரு அப்படியே நாங்கள் எகத்தாளமாக அப்படி இந்தியாவை போகிறதுனால நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்கள் மக்களை நீங்கள் ஏமாத்துங்கன்ற செயல். எனக்கு இதுக்கு மட்டும் ஒரு சின்ன விளக்கங்கள் கிடைச்சிட்டா சரி. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் மீது நடத்திய தாக்குதல் ஏன்றதுக்கான விளக்கமும் இதில் இருக்குது. இது வந்து 15, அதாவது 2 விவகாரமாக இருக்குது. 2024 மட்டும் 14,535 டெரரிஸ்ட் அட்டாக் நடந்திருக்கு பாகிஸ்தானுக்குள்ளார. 2025 மட்டும் 10,115 டெரரிஸ்ட் அட்டாக் வந்து நடந்திருக்கு. ஆல்மோஸ்ட் ஒவ்வொரு தடவையும் வந்து குறைஞ்சது 1200 மிலிட்டன்ஸ் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. எத்தனை பேர்? 1700 மிலிட்டன்ஸ் வந்து தீவிரவாத தாக்குதலால் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த தாக்குதலை நிகழ்த்தியது யாருன்னா பெரும்பாலும் தெஹரிக்கே தாலிபான்கள் தான். தெஹரிக்கே தாலிபான்களால் 2015 2025 நடத்தப்பட்ட தாக்குதல் மட்டும் 970 மிலிட்டன்ஸ் வந்து கில்டு, 300 மிலிட்டன் பர்சன். அது இல்லாமல் தனிப்பட்ட முறையில் இவங்க தாக்கல் நடத்தியிருக்காங்க. இது எல்லாமே தீவிரவாத தாக்குதலால் நிகழ்த்தப்பட்டது. இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஸோ இந்த விரக்தியின் வெளிப்பாடுல தான் இவங்க ஆப்கானிஸ்தான் மீது, காபல் மீது தாக்கல் நடத்துகிறாங்க. ஆனால் இவ்வளோ நடந்தும் நீங்கள் சின்னதாக ஒரு ரியாக்ஷன் கொடுத்ததுக்கே பதிலடி உங்களை பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கப்புறமும் நீங்கள் ரியாக்ஷன் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் உங்களை தெஹரிக்கே தாலிபான்கள் வந்து வச்சு பொல பொலன்னு பொழக்க போகிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இன்னுமே அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்திய தரப்பில் என்ன விதமான குற்றச்சாட்டுகள் கொடுக்குறாங்கன்னா, இந்த தெஹரிக்கே தாலிபான்கள் ஆப்கானிஸ்தான் அரசாங்கத்துக்கு உதவின்ற பேரில் அவங்களுக்கான நவீன ஆயுதங்களை இந்தியா கொடுத்து கொண்டிருக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதத்தை வளர்த்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. ஒரு தீவிரவாதத்தை ஒரு நாட்டினுடைய எல்லை பகுதியில் வளர்த்தி அந்த நாட்டுக்கு எதிராக திருப்பப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி மக்களுக்கு எதிராக தீவிரவாத தாக்கல் நிகழ்த்தினா என்னெல்லாம் பாதிப்பு ஏற்படும்ன்றது இப்போ நீங்கள் உணர்ந்திருக்கீங்க. கடந்த 2 வருடத்தில் மட்டும் உணர்ந்திருக்கீங்க. குறைஞ்சது அப்ராக்சிமேட்டாக என்ன தகவல் சொல்கிறாங்கன்னா 1000க்கு மேற்பட்ட இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கலான்ற ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இந்த 1000க்கு மேற்பட்ட இராணுவ வீரர்கள் எல்லாமே வந்து எல்லை பகுதியில் அந்த எல்லையில் காவல் இருந்தவங்களால தான். ஏன் ஆப்கானிஸ்தான் வந்து ரொம்ப ஈஸியாக பாகிஸ்தானோட எல்லை பகுதிக்குள்ளே இவ்வளோ ஈஸியாக அட்டாக் பண்ணியிருக்காங்கன்னா, எல்லை பகுதியில் காவல் பணியில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களே பெரும்பாலும் வந்து அச்சப்படுவாங்க. எந்த நேரத்தில் இந்த தெஹ்ரீக்கே தாலிபான்கள் எங்கே வந்து தாக்கல் நடத்துவாங்கன்னு தெரியாதுன்ற அடிப்படையில் சொல்ல முடியும். ஒன்று. இன்னொரு விஷயம்னா உள் விவகாரத்தில் கூட சொல்ல முடியும். அதாவது டிஎல்பின்னு சொல்லிட்டு தெஹ்ரீக்கே லெபாக் பார்ட்டின்னு ஒன்று இருக்குது. இந்த டிஎல்பி வந்து கடந்த 2-3 நாட்களாக பெரிய போராட்டம் நடத்துகிறாங்க. ஒரு கட்டத்தில் என்னாச்சுன்னா காவல்துறையே இந்த டிஎல்பி புரோட்டஸ்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கான வீடியோ பதிவுகளும் பெருசாக நம்மளுக்கு வந்திருக்கு. இந்த காவல்துறை உள்ளே பூந்து ஹெல்ப் பண்ணதுனால தான் நிலைமை கட்டுக்கு வராமல் கடைசியில் இராணுவம் என்ன பண்ணாங்க, கட்டுக்குள்ளே வராங்க. இராணுவம் வந்து குறிப்பிட்ட காவல்துறை அதிகாரிகளை வந்து கைது பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ அந்த காவல்துறை என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் முழுக்க முழுக்க லோக்கல் மக்களுக்கு தான் சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பில் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை மக்களுக்கு ஆதரவாகவும் இராணுவம் அரசுக்கு ஆதரவாகவும் இருக்கிறது. இராணுவம் அப்பாவி மக்களை சுட்டுக் கொள்கிறது. அதுவும் இதில் இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. நேற்று வந்து அந்த பலூச்சிஸ்தான் பகுதியிலையும் வந்து அப்புறம் பஸ்துவான்னு சொல்லிட்டு இன்னும் 2 பகுதியில் ஒரு பெரிய ஒரு போராட்டம் நடந்திருக்கு. இந்த போராட்டத்தில் ஒரு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த துப்பாக்கி சூட்டில் பொதுமக்கள் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. மேபி நைட் நடந்தது. மேபி உங்களுக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ள நான் ரிப்போர்ட் கொடுக்குறேன். ஒன்று. இன்னொன்று வந்து இந்த போராட்டம் இன்னும் வெடித்து சிதறி பாகிஸ்தானை நிலைகுலைய வைப்பதற்கான காரணம் என்ன, டிஎல்பியினுடைய லீடர் சாத் ஹுசைன் ரிஸ்வி, இந்த சாத் ஹுசைன் ரிஸ்வி அவர்கள் வந்து நேற்று காவல்துறை சுட்டுட்டாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க, இராணுவம் சுட்டாங்களான்னு தெரியல. பட் ஆனால் அவர் படுகாயம் அடைந்திருக்கிறார். அவர் கூட இருக்கக்கூடிய தலைவர்களும் படுகாயம் அடைந்திருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன பிரச்சனை வரும்னா, உள்நாட்டுக்குள்ளார மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை தூண்ட போது இவங்க எங்கே சமாளிப்பாங்களா, எல்லை பகுதிகளை சமாளிப்பாங்களா, ஒட்டுமொத்தமாக இது எல்லாத்துக்கும் யார் காரணம்? அங்கே தான் காரணம். யார் காரணம்? இந்தியா தான் காரணம் அப்படின்றத சொல்ல முடியும். ஸோ நம்ம வழக்கமாக எங்களோட டைலாக் வந்து கேள்விப்படும், எதுனாலும் அங்கே மேலே இருக்கிறவங்க தான் காரணம்னு சொல்லி பழகின மாதிரி அங்கே பாகிஸ்தான் என்ன நினைக்கிறாங்கன்னா, எதுனாலும் இந்தியா தான் காரணம், எல்லாத்துக்கும் இந்தியா தான் காரணம், இதை வந்து நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பதிலடிகள் கொடுக்க போகிறோமோ அதே அளவுக்கான பதிலடி இனி ஆப்கானிஸ்தானும் கொடுக்கப்படும், அந்த தோல்வியை நாங்கள் உறுதி செய்கிறோம்ன்றாங்க. சரி, ஓகே, வாயில வடை சுட்டு சாப்பிட்டு கிளம்பிடுவீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். பாகிஸ்தானுக்கு என்ன அடிப்பத்தலை, இன்னும் கொஞ்சம் நிறைய தேவைப்படுது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். இருக்கு இன்னும் கொஞ்சம் நாள்ல இன்னும் இது பெரிய விஸ்வரூபமாக எடுக்கப்படும். இது நான் மூன்றாவது வீடியோ பதிவில் சொல்கிறேன் நான். அங்கே மேலே நம்ம பாகிஸ்தான் இந்தியானுடைய மேலே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்குல்ல, அவங்களுக்கு இவங்க எதிராக திரும்பிட்டாங்க. பஞ்சாப் பலூச்சிஸ்தான் இந்த பகுதியில இவங்களுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. உள்ள மூன்றாவது பெரிய கட்சி வந்து இவங்க தொடர்ந்து அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருக்கிறனால அவங்க ஒரு பக்கம் எகெயின்ஸ்டாக போயிட்டாங்க. இங்கே பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அவங்க ஒரு பக்கம் வந்து தனியாக இராணுவத்தை தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்காங்க. இத்தனை எதிர்ப்புகளை நீங்கள் எப்படி சமாளிக்க போறீங்க? இது இல்லாமல் ஆப்கானிஸ்தான் இராணுவம் உள்ள வராங்க, தெஹ்ரீக்கே தாலிபான்கள் உள்ள வராங்க. இது எல்லாம் நீங்கள் எப்படி சமாளிக்க போறீங்கன்னு பாருங்க. ஆரம்பத்தில் எந்த தீவிரவாதத்தால் உங்கள் நாட்டுக்குள்ளே வளர்த்துறீங்களோ அதே தீவிரவாதம் வந்து உங்களுக்கு எகெயின்ஸ்டாக மாறி இருக்கு. அது கூடுதல் தகவல். இன்னொரு பாகிஸ்தானுக்கு ஒரு சொல்ல விரும்புறதுன்னா, இந்தியா எந்த தீவிரவாதத்தையும் இந்தியாவுக்குள் வளர்த்தவில்லை அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட தகவலாக நம்ம சொல்ல முடியும். அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க.
முடிஞ்சால் தடுத்து பாருங்கள், அவ்வளோதான் ஒரே ஒரு கேள்வி. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஆப்கானுடைய எல்லை பகுதியில் பாகிஸ்தான் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் எந்த சூழ்நிலை நாங்கள் செயல்படுத்த மாட்டேன்ட்டாங்க. நீங்கள் க்ளோஸ் பண்ணாலும் சரி, க்ளோஸ் பண்ணலனாலும் சரி, இனி காலத்தின் கட்டாயம் அமெரிக்கா உள்ள நிலைகிறது. அதை அமெரிக்கா வந்து அவங்க கேட்ட நிலைகளை பெறுவதற்கான யுக்திகளை இனி வந்து கையில் எடுப்பாங்க. கேட்டால் நாங்கள் நோபல் பரிசுக்காக எல்லா வேலையும் செய்கிறோன்னுவாங்க. அதுவும் முடிஞ்சு போச்சு பாவம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒரு வாரமாக இருக்குது. சரி, இப்போ நம்ம அங்கேருந்து கிளம்பி நம்ம இங்கே வந்துடலாம். எங்கே ஆப்கானிஸ்தான் வந்து பாருங்கள், காசாவுக்குள்ளே வந்துடலாம். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு பேசுனது மறுபடியும் அங்கே அதை பற்றி நான் பேச விரும்புகிறேன், காசாவை பற்றி பேச விரும்புகிறேன். அங்கே காசாவுக்குள்ளாரே உள்பிரிவுகள் நிறைய வந்து தாக்கல் நடத்துகிறாங்கன்ற ஒன்று. பெரும்பாலும் ஹமாஸுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சுன்றது இரண்டாவது பதிவு. மூன்றாவது பதிவு என்னென்னா, இந்த பதிவெல்லாம் பாருங்கள், இது எல்லாமே அடுத்தடுத்து பிணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணுற பதிவுகள் ஒன்று. இரண்டாவது, ட்ரம்ப் அவர்கள் வந்து தரையிறங்குறார். தரையிறங்கிறதுக்காக காத்திருக்காங்க நெதன்யாகு அவர்களும் விக்ஸாப் அவர்களோட டீம். ஆனால் அதுக்கு முன்பே ட்ரம்ப்போட பொண்ணும் அப்புறம் அவங்களோட மருமகனும் வந்து இறங்கிட்டாங்க. ஏன்னா அவங்க மருமகனும் விக்ஸாப் தான் வந்து மிகப்பெரிய முக்கிய பொறுப்பில் இருக்காங்க. ஏற்கனவே சொல்லிட்டேன், அது எங்கே இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் சரி மருமகனுக்குன்னு பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த யாராக இருந்தாலும் சரி மருமகனுக்குன்ற பவர் வந்து நீங்கள் உணர்வுபூர்வமாக அது வந்து நீங்கள் உணர்ந்துருப்பீங்க இல்லையா? அதை நான் வந்து <laughs> டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். அதனால் அங்கே மருமகனுடைய பவர் தாங்க முழுக்க முழுக்க. அவங்க பொண்ணு வந்து பாருங்கள், ட்ரம்ப் அவர்களை ஒரு சில தகவல்களை வந்து அடிக்கடி காதில் போய் சொன்னாங்க. ஆனால் ஒரு சில தவறு என்ன சொன்னாங்கன்னா, போய் போய் இதை முத்தம் கொடுத்துட்டு வந்தாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை, அது ஒரு சில தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவர் நார்மலாகவே ஜியூஸ் தானே, அதனால் அவங்களுக்கு சாதகமான நிலைப்பாடுகள் நிறைய இருக்குன்ற மாதிரி சொல்லப்பட்டது. சரி, அதையும் தாண்டி ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து 7 பிணைய கைதிகளை ரெட் கிரசன்ட்லேருந்து விடுவித்தாங்க. நேற்று இரவே ரெட் கிரசனுடைய அந்த அமைப்பை மீது காசாவுக்குள்ளார ஒரு சில தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டதாகவும் வந்தது. அது இன்னும் முழுமையாக விசாரணைக்கு ஒத்துரவில்லை. ஏன்னா இப்போ முதல்ல பிணைய கைதிகளை வெளியிடணுன்றதுல ரொம்ப பரபரப்பாக இருந்தாங்க. இன்னொரு ஒரு பதற்றம் ஏற்பட்டது நேற்று இரவில். இந்த இரண்டு குரூப்புக்கும் கிளாஷ் வந்தது பற்றியா? அதாவது காசானுடைய ஹமாஸுக்கும் ஆப்னன் பார்ட்டிக்கும் ரொம்ப கன் ஃபைட் வந்தது இல்லையா? இதில் ரிலீஸ் பண்ணுறவங்களை வச்சு அந்த இடத்துல ஏதாவது சுட்டிருப்பாங்களான்ற ஒரு பதற்றம் எல்லாத்துக்குமே தொற்றுச்சு. அதனால் தொடர்ந்து பெரிய அளவுக்கு பார்த்துட்டே இருந்தாங்க. அது வேறு ஏதோ ஒரு இடத்துல நிகழ்ந்ததுனால அது பிரச்சனைலாம் போயிடுச்சு. ஸோ எது எப்படியோ ரொம்ப சேஃபாக ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்றதுல முடிவில் இருந்தாங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் 7 பேர் ரிலீவ் பண்ணாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணும்போதே அவங்க குடும்பங்கள் அங்கே லைவில் பார்க்குறாங்க. ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு சில இடத்துல லைவில் பார்த்துட்டு இருந்ததுன்னு சொன்னாங்க. அப்படியே ஒரு சிலர் வந்து ஃபோனில் வீடியோ காலாக வந்தாங்க. வீடியோ கால் வரும்போதே இங்கே இருக்கக்கூடிய குடும்பங்கள் உணர்ச்சிகள் பொங்கு. ஏன்னா 2 வருஷம் ஆயிடுச்சு, 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இல்லை, 2 வருஷத்துக்கு மேலே பிணைய கைதிகளாக பிடிச்சு வைத்திருக்காங்கன்னும் போது அவங்களுடைய மனநிலை சற்று பாதிக்கப்பட்டிருக்கும் அல்லவா? அதனால் பெரிய அளவுக்கு இது பண்ணாங்க. அதே மாதிரி இவங்களும் வருட கணக்கில் நிறைய பேர் வந்து வாழ்நாள் சிறையை அனுபவிக்கின்ற சிறை கைதிகளை இவங்களும் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு அந்த 7 பேர் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பேஜ் அந்த 7 பேர் இவங்கள தான் ரிலீஸ் பண்ணாங்க. இவங்கள ஃபஸ்ட்டு பேஜ் 7 பேர், அதுக்கப்புறம் செகண்ட் பேஜாக ரிலீஸ் பண்ணாங்க. இந்த ரிலீஸ் பண்ணவங்களோட எல்லா அந்த வழி நெடுங்க பார்த்தோன்னா மக்கள் வந்து கொடியை வைத்து ஆட்டி தன்னை உணர்ச்சி பொங்க மிகப்பெரிய ஒரு ஈவென்ட் மாதிரி பண்ணியிருந்தாங்க. பட் Hamas வந்து எந்த ஒரு செலிப்ரேஷனும் இந்த டைம் கொண்டாடல. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தாங்க, நீங்கள் எந்த செலிப்ரேஷனும் கொண்டாடக்கூடாது அப்படின்றதுல ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தாங்க. வந்தாங்க, மக்கள் கேதராக இருந்தாங்க. ஆனால் ரெட் கிரசன்ட்டுக்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. பட் அவங்க செலிப்ரேட்லாம் அந்த டைம் வந்து பண்ணல. என்ன பண்ணாங்கன்னா மறுபடியும் வேறு மாதிரி போயிடுன்றதுனால அமைதியாக ஒப்படைச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு 3 பேட்சாக ஒப்படைச்சாங்க. ஃபஸ்ட்டு 7, அப்புறம் 7 சம்திங், அதுக்கப்புறம் 2, அப்புறம் 7ன்றாங்க, இல்லை 13ன்றாங்க. அந்த மாதிரி 2 பேட்சாக வந்து ஒப்படைச்சாங்க. இந்த ஆஸ்ட்ரேஜியஸ் ரிலீஸ் பண்ணும்போதே மற்றொரு நிகழ்வையும் பார்க்க முடியுது. அந்தந்த குடும்பங்கள் அந்தந்த மருத்துவமனையில் டைரெக்டாக போய் ரீச் ஆகிறாங்க. இவர் ட்ரம்ப் அவர்களும் அங்கே போகிறாரு, நேரடியாக வந்து அவங்கள விசிட் பண்ண போகிறாங்க. இது வந்து ஃபேஸ் 1க்கான அக்ரிமெண்ட் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட நெக் கண்டிஷனுக்கு வந்துட்டோம். ஒரு 1800 பேர் பக்கம் ரிலீஸ் பண்ணுறாங்க இஸ்ரேல் தரப்புலேருந்து. அவங்க தரப்புலேயும் Hamas தரப்புலையும் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்து வாழ்நாள் சிறை கைதிகளாக இருக்காங்க. அவங்க மறுபடியும் என்ன தூக்கு தண்டனை அணிவித்த கைதிகள் கூட இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரியான கைதிகள் விடுதலை ஆவாங்களான்னு அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால் அந்த ஒரு உணர்ச்சி பொங்கக்கூடிய தருணம் இந்த இரண்டு பக்கமும் இருக்கிறது. இவங்களும் சரி அவங்களும் சரி பெரிய அளவுக்கு காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. அதே மாதிரி நேற்று பாலஸ்தீனத்துக்குள்ளார நிறைய Hamas க்கு ஆதரவான கொடிகள்லாம் பார்க்க முடிஞ்சது. வீடியோ பதிவுலேருந்து எல்லா இடத்துலையுமே பார்க்க முடிஞ்சது. பட் இந்த இடத்துல இவர் வராரு, மேக்ரன் அவர்கள்லாம் வராங்க. பாலஸ்தீனத்தை தனி நாடுக்காக அங்கீகரிக்கின்ற அந்த நபர்கள் தான் Hamas வந்து உள்ள ஆக்குற, அதாவது நாளைக்கு அரசியல் ரீதியாகவும் மற்ற எந்த ரீதியாகவும் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பாலஸ்தீனத்திலும் சரி மீதி எல்லா இடத்துலையும் பெரிய அளவுக்கான கொடிகள் அந்த இடத்துல வந்து பார்க்க முடிஞ்சது அப்படின்ற மாதிரி நான் அந்த வீடியோ பதிவு இரண்டு தரப்புலையும் வந்து ரொம்ப செக்யூர்டாக பயங்கரமாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஹெலிகாப்டரில் வர்றது, அவங்களுக்கு கொண்டு வர ஒவ்வொரு நிகழ்வுமே வந்து ரொம்ப உணர்ச்சி பொங்க இருந்தது. முடிஞ்சால் நான் உங்களுக்கு நைட் ஃபுல்லாக டீட்டெயிலாக இன்னும் கொஞ்சம் நிறைய பதிவுகளோட லைவோட நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ஸோ அந்த வீடியோ நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை சொல்லி முடிக்கலான் இருக்கேன். இன்றைக்கி சீனா என்ன பண்ணிட்டாங்க, அங்கே சீனாவில் இருக்கக்கூடிய ஜியோன் சர்ச், நிறைய ஜியோன் சர்ச் வந்து அன்ரிஜிஸ்டர்டு பண்ண சர்ச் எல்லாமே வந்து இழுத்து மூட சொல்லி நிறைய பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்காங்களாம். இதை வந்து மார்க்கோ ரூபியோ அவர்கள் உடனடியாக விடுதலை செய்யுங்கள்ன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆனால் இது எல்லாமே கரெக்டு தான். பட் ட்ரம்ப் அவர்கள் நேற்று சனி ஞாயிறுன்றதுனால சீனாவை எதிர்த்து நான் வரி போகிறன்ற மாதிரி சொன்னார்ல, திடீர்னு இன்னைக்கு இப்படி ஒரு கண்டென்ட் மனுஷன் வந்து வெளியிட்டு இருக்கிறாரு. அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. யாருப்பா நீ அப்படின்ற அளவுக்கு கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. Don't worry about China, சீனாவை பற்றி வருத்தப்படாதீங்க, நான் வந்து சிஜிபிங்க அவர்களை ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், நான் இது வந்து பெரிய பேட் மூமெண்ட்லாம் வராது, நான் மறுபடியும் உங்ககிட்ட பேச்சுவார்த்தை விரும்ப, நான் சீனாவை ஹெல்ப் பண்ண விரும்புகிறேன், கண்டிப்பாக உங்களை ஹெல்ப் பண்ண மாட்டேன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. தலைவா, அப்போ 2 நாள் நீங்கள் ஓரளவுக்கு சம்பாரிச்சிட்டீங்க. அந்த அதான் ஒரு ஜெலன்ஸ்கி வந்து நைட் ஆனால் ரஸ்கா குஸ்கா வீடியோ போட்டு ஒரு தாறுமாறாக பேசுவார். காலைல எந்திரிச்சு நான் தான் பேசணுன்னான்வார். அப்படியே நெத்தியில் பட்டையை வச்சுக்கிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நானா நானா பேசணுன்னுவார். ஆனால் ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த வாரம் பூரா நல்லா ஒன்றாலும் அந்த சனி ஞாயிறானா ஒரு அப்படி வெறி பிடிச்ச வேங்கையாக போகிறாரு. கரெக்டாக வெள்ளிக்கிழமை நைட் ஆனால் அப்புறம் கோல்ஃப் விளையாட அப்படியே போயிடுறாரு. போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் எடுத்து காலைல எந்திரிச்சா என்னப்பா நல்லா ஒரு பாசிட்டிவ் ட்விட்டு போகலாமான்னு பாசிட்டிவாக போடுறது. மறுபடியும் இந்த வெள்ளி சனி ஞாயிறானா போதும் இதை வந்து இப்படி ஒரு ட்விட்டு எகைன்ஸ்டாக போகிறது. ஸோ முதலீட்டாளர்கள் என்ன அவங்க புரிஞ்சுக்கிறாங்கன்னா, திங்கட்கிழமையிலிருந்து பாசிட்டிவாக நம்ம பங்கு சந்தையில் ஈடுபட்டு வெள்ளிக்கிழமையிலிருந்து நம்ம வியாழன் வெள்ளி மட்டும் உஷாராக இருந்துக்கணும். ஏன்னா வரி குதிரை வரிசாமி எங்கேயோ ஒரு இடத்துல வரி போட போகிறாரு, மார்க்கெட் வந்து அடித்து உடைய போது நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணுன்றதுக்காக புரிய வைக்கிறாரான்னு தெரியல. பட்டு நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறேன். நேற்று ஏற்ற இன்னைக்கே திடீர்னு வந்து சீனா மீது பாசமழை பொழிகிறார். இது எத்தனை மணி நேரத்துக்குன்னு தெரியல. மடகாஸ்கர், ஆப்பிரிக்கா நாடான மடகாஸ்கரில் ஒரு குட்டி தீவு தான். போராட்ட களத்தை பாருங்க. ஆளுகின்ற அரசாங்கத்தை எடுத்து ஜென்சி போராட்டம். இந்த ஜென்சி போராட்டம் வந்து பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கிறது. உடனே இராணுவம் என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் இராணுவத்து மூலியமா சுட்டு தள்ளுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஆனால் இராணுவம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, என்னுடைய மக்கள் மீது நான் துப்பாக்கி சூடு நடத்த முடியாது, அவங்களை அடக்க முடியாது, ஒடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இராணுவம் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சது. அதனால் முழு இராணுவத்தையும் என்ன பண்ணுறாங்க, அதிபருக்கு எதிராக திரும்பிருச்சு. அதிபருக்கு எதிராக திரும்புறதுனால எந்த நேரத்துலையும் இராணுவ புரட்சி வெடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அவர் அனைமா ஆல்மோஸ்ட் அவர் காலி கிட்டத்தட்ட ராஜினாமா பண்ணுற சுச்சுவேஷன், ராஜினாமா பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மடகாஸ்கரில் என்ன ஒரு சுச்சுவேஷன்னா இதே சேம் தான், விலையேற்றம், பெரிய அளவுக்கு பொருளாதார சூழ்நிலை, மக்களுக்கு வேலை வாய்ப்பின்மை, இது எல்லாம் மையப்படுத்தி நடந்த போராட்டத்தில் இராணுவம் அவருடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் அவருக்கு எகெயின்ஸ்டாகவே திரும்பியது என்பது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. ஏன்னா இதெல்லாம் எங்கே கற்றுக்கிட்டாங்கன்னா இங்கே நேபாளில் கற்றுக்கிட்டாங்க. சப்போஸுங்க இராணுவம் அவங்களுக்கு எதிராக தாக்கல் நடத்த ஆரம்பித்து இன்னும் மோசமாகிடுச்சு இல்லை, கடைசியில் அது மாதிரி தான் வந்துடுமான்றதுனால மக்களுக்கு ஆதரவு அவங்க துணைன்ட்டாங்க. ஒன்று நார்மலாக இந்த மாதிரி கிசு கிசு செய்திகளை வந்து எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது, நான் அதை வெளியிட விரும்பல. பட் ஏனோ இதை மட்டும் எனக்கு ஏதோ உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. இவர் கனடானுடைய முன்னாள் அதிபரான ஜஸ்டின் ட்ரூடி அவர்கள், பாடகியான கேட்டி பெரி அவர்கள், கேட்டி பெரி அவர்களோட இணைந்து ஒரு சில பதிவுகளாக வந்து ஃபாக்ஸ் நியூஸ் சேனல் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற பதிவை வந்து பெரிய பெரிய அளவுக்கு புகைப்படமாக எடுத்து போட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்களுக்கு டைவர்ஸ் ஆச்சு ஜஸ்டின் ட்ரூடி அவர்களுக்கு. பட் கேட்டி பெரி அவங்களுக்கு இது ஐந்தாவது திருமணமாக என்னன்னு தெரியல. பட் இவங்க இரண்டு பேரும் ஏற்கனவே நெருங்கி பழகுறாங்கன்ற தகவல் ஏற்கனவே வந்திருந்தது. ஒரு அதிபர் அவர்கள், முன்னாள் அதிபர் அவர்கள் பாடகியோட மாதிரி இருக்காங்கன்ற தகவல் பெருசாக பயங்கர பரபரப்பாக கனடா முழுவதும் பேசிகிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்க கிட்ட போகிறதும் போகிறோம், ரெண்டு ஒன்று கொளுத்தி விட்டு போயிடலாமன்றதுக்காக போகிறேன். பட் இதோட சரி, இதுக்கப்புறம் எனக்கு இதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR RK channel. நன்றி, வணக்கம்.